Hi friends, welcome back to hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, தட்டைப்பயிறு சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து முதல்ல வந்து நைட்டு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தட்டைப்பயிறு ஊற வச்சுருக்கேங்க. மார்னிங் எடுத்து பார்த்தா நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா தண்ணியை தேவையான அளவுக்கு பயிறு மூழ்கிற அளவுக்கு வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு விசில் விட்டுக்கலாங்க. 2-3 விசில் விட வேண்டாம், ஏன்னா ஒரு விசில் விட்டாலே போதும். 2-3 விசில் விட்டால் நல்லா குழஞ்சிரும். ஒரு 2-3 நிமிஷம் விட்டு இந்த ஸ்டீம் ரிலீஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. குழஞ்சிருச்சுன்னா அது வந்து பொரியல் செய்யும்போது நல்லா இருக்காது, அதுக்காக தான். இப்போ வந்து இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் 3 பெரிய வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சேர்த்துட்டு கடுகு தேவையான அளவு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பெரிய வெங்காயத்தையும் இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு கண்ணாடி பதத்தளவுக்கு வதக்குனா போதுங்க, ரொம்ப டீப்பாக வதக்க தேவையில்லை. இப்போ வந்து கருவேப்பிலை கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்து அதையுமே நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி காரத்துக்கு வந்து பச்சை மிளகாவோ வரமிளகாவோ சேர்க்கலை. அதுக்கு பதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கிறாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை சேர்த்து அந்த ஆயிலில் ஒரு செகண்ட் இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா சுண்டல், அதையுமே நம்ம சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அந்த குழம்பு மிளகாய்த்தூளும் அந்த சுண்டலும் அதாவது தட்டைப்பயிரும் நல்லா பிடிச்சி இது பண்ணுற மாதிரி ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கோம், அதையுமே நம்ம சேர்த்து தேங்காய் இந்த சுண்டல் எல்லாமே ஒரு 3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி அந்த பிடிச்சி அந்த மசாலாக்கள்லாம் இறங்குற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கிளறி விட்டு இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு வேணுன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்க போகிறேன். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கிளறி விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் கிளறணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கூட கொடுத்து விடலாங்க. சுண்டல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மதியம் பொரியலுக்கு பதிலாக காய் இல்லாத டைம் இந்த மாதிரி பொரியலாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.